ஒரு பழங்கால செரோகி முதியவர் வாழ்க்கையின் முக்கிய பாடங்களை தனது பேரனுக்கு கற்பிக்கிறார். என்னுள் ஒரு போராட்டம் நடக்கிறது என்று முதியவர் சொன்னார். அது இரண்டு ஓநாய்களுக்கிடையே நடக்கும் போர். ஒரு ஓநாய் தீயது, கோபம், பொறாமை, துக்கம், வருத்தம், பேராசை, அகந்தை போன்றவை. மற்ற ஓநாய் நல்லது, மகிழ்ச்சி, அமைதி, அன்பு, நம்பிக்கை, இரக்கம், கருணை போன்றவை. இந்த போராட்டம் உன்னுள் நடக்கிறது, மற்ற அனைவருக்கும் உள்ளுக்குமே கூட. பேரன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு தனது தாத்தாவிடம் கேட்டான், எந்த ஓநாய் வெல்லும்? முதியவர் சிரித்து எளியவாக சொன்னார், நீ எதை ஊட்டமிடுகிறாயோ அதுவே வெல்லும். இந்த கதை நம் எண்ணங்களும் செயல்களும் நம்மை எப்படி வடிவமைக்கின்றன என்பதை நினைவூட்டுகிறது. நேர்மறை எண்ணங்களை ஊட்டமிட்டு நல்ல பழக்கங்களை வளர்த்தால் நம் வளர்ச்சி உறுதியாகும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுத்தால் அது நம்மை பின்னுக்கு இழுக்கும். நம்மால் எதை மையமாகக் கொண்டிருக்கிறோம் என்பதே நம் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது.